Hi all, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கி நம்ம சேனலில் பா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க ஒரு ஃபோட்டோ ரெஃபரன்ஸ் இமேஜ் அனுப்பி, ஸோ இந்த மாதிரி ஏன் வந்து லூஸ் வருது ஃப்ரண்ட் நெக் மட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான சொல்யூஷன் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. மெயினாக இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா, அளவு ப்ளவுஸில் வந்து இந்த மிஸ்டேக் வந்து நிறையா வரும். அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் ஆன்லைன் கிளாஸஸுமே எடுத்துகிட்டு இருக்கிறேன். Tailoring, aari work, saree pleating, jewellery making இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் தெரியுறதுக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம அதை எப்படி சரி பண்ணுறதுன்றதை கடகடன் போய் பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்து நான் ரெண்டு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸு, இது வந்து இந்த பிங்க் கலர் வந்து கஸ்டமர் கொடுத்தது. இது வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணது. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து கரெக்டாக இருக்குமா கஸ்டமருக்கு அப்படின்றத நம்ம எப்படி செக் பண்ணணும்னா, ப்ளவுஸில் ஹூக் பட்டி சைடு வந்து எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டி சைடு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த நெக் போர்ஷனை வந்து அளந்து பார்க்கணும். நம்ம ஸ்டிச் பண்ணதும் கஸ்டமர் வந்து பண்ணது வந்து கரெக்டாக இருக்குதா, கொடுத்ததும் கரெக்டாக இருக்குதான்னு வந்து செக் பண்ணுவோம். சேம் அதே மாதிரி அளவு ப்ளவுஸ்லையுமே ஹூக் பட்டி சைடு வந்து எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டையும் வந்து மேட்ச் பண்ணி நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா நெக் வந்து அப் அண்ட் டவுன் வரல. கரெக்டாக இதில் ஷோல்டர் எங்கே முடியுதோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து முடியுது. ஈக்குவலாக ரெண்டும் இருக்குது, சரியா? ஸோ இதில் உங்களுக்கு அப்படியே இந்த ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அந்த நெக்கு நெக்கோட அளவு பாருங்கள். நெக்கோட அளவு நெக் வித் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். பேக்குக்கான நான் ஒரு ரெண்டரை இன்ச் அளவுக்கு அந்த மாதிரி கொடுத்தேன், சரியா? பேக்குக்கு ரெண்டரை இன்ச் வந்து நெக் வித்தும் ஃப்ரண்ட்டுக்கு வந்து ரெண்டு இன்ச் அந்த மாதிரி தான் கொடுத்தேன். பட் நான் வந்து அளந்து ரெண்டு இன்ச்சு தான் வரும் இவங்களுக்கு அப்படின்றத நான் வைக்கலை. அளவு ப்ளவுஸ்ல இருந்தால் கண்டுபிடிச்சேன். பேக்கில் நீங்கள் எப்போதும் எப்படி கட் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே கட் பண்ணுங்கள், அதில் எதுவுமே சேஞ்சஸ் பண்ண வேண்டாம். ஆனால் பேக்கை வச்சு இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறீங்கல்ல, அப்போ தான் நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஃப்ரெண்டை வந்து எப்படி வந்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸை வச்சு தான் ஃப்ரண்ட்டோட நெக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன்லாம் நம்ம மார்க் பண்ணணும். இதை நம்ம பண்ணிட்டோம்னாலே அந்த ஃப்ரண்ட் லூஸ் வர்றதெல்லாம் நம்ம வந்து தவிர்த்திடலாம், சரியா? மெயினாக இது யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டு வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வயசானவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ இதை ஈஸியாக வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணிடலாம். இது இவங்களுக்கு தான் இந்த மாதிரி கட்டிங் போடணும்லாம் இல்லை. என்ன மாதிரியான கேட்டகரியில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாலுமே இதே பேட்டர்னை வந்து யூஸ் பண்ணி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஸோ இப்போ வாங்க எப்படி மார்க் பண்ணுறதுன்றத பார்க்கலாம். இப்போது நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நெக் வித் வந்து இந்த ப்ளவுஸுக்கு எவ்வளவு நம்ம வந்து பேக்குக்கு கொடுக்கணுமோ நீங்கள் உங்கள் மெத்தடில் வந்து கொடுத்துக்கோங்க, அதனால் எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் நெக்கு மார்க் பண்ணும்போது இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து எப்போதுமே ட்ரேஸ் பண்ணுவோம்ல ஃப்ரண்ட்டை, அதே மாதிரியே ட்ரேஸ் பண்ணிக்கலாம்.
நான் ட்ரேஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? ட்ரேஸ் பண்ணிட்டேன். இது பேக்கு, அதை அப்படியே எடுத்துட்டு இது வந்து ஃப்ரண்ட்டு. ஸோ ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கே ஷோல்டர் பிடிக்க ஒரு அரை இன்ச்சு விட்டுருவோம். விட்டுட்டு கழுத்தோட இறக்கம் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து எவ்வளவு இருக்குது, ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் இருக்கா? ஸோ சேம் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், லைன் போட்டுட்டு அப்படியே நெக்கோட இறக்கத்தை வந்து மார்க் பண்ணி இங்கே வந்து ஒரு கர்வ் போட்டுருவோம். பட் நான் இதை வந்து செக் பண்ணுறேன், இப்போ அளவு ப்ளவுஸ் அளவுக்கு இருக்கா அப்படின்னு பாருங்கள். நமக்கு எவ்வளவு டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்றது. இவங்களுக்கு இவ்வளோ தான் தேவை, ஆனால் அதுலேருந்து ஒரு இன்ச் அளவு வந்து எக்ஸஸாக இருக்குது. ஒரு பக்கத்துக்கு ஒரு இன்ச்சுனா ரெண்டு பக்கத்துக்கு சேர்த்து ரெண்டு இன்ச்சாக இந்த அளவு வந்து மாறும். இந்த மாதிரி வரும் பொழுது தான் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த கழுத்து லூஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுது. சரியா? அப்போ நீங்கள் நினைக்கலாம் பேக்குக்கு வந்து ஒரு கழுத்தகலம், ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு கழுத்தகலம் வருமா எல்லா ப்ளவுஸுக்கும் அப்படின்னா, அது வந்து நம்மளோட அளவு ப்ளவுஸில் தான் நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ இந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளவு கழுத்தகலம் கொடுத்துருக்காங்கன்றது. குட்டியாக தான் நம்ம வந்து நெக் வித் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இந்த அளவு ப்ளவுஸில் இப்படி தான் இருக்குது. அதனால் கம்பல்சரி நம்ம என்ன பண்ணணும், இந்த அளவுக்கு தான் பீஸை வந்து கட் பண்ணிவிட்டு இதுலேருந்து கால் இன்ச்சு கொக்கி பெட்டி வீப்பெட்டி தைக்கிறதுக்கு வந்து போடணும். சரியா? போட்டதுக்கப்புறமா அப்போது வந்து அடுத்த டவுட் நமக்கு என்ன வரும்னா, அப்போ வந்து இந்த அளவு கம்மியாகிரும்ல அந்த மாதிரி நினைக்கலாம். இனிமேல் நம்ம வைக்கக்கூடிய அகலம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து தான் வைக்கணும். சரியா? இங்கே நம்ம கீழே ஷேப் எல்லாமே மார்க் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை தான் கரெக்ட் லைனாக மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து தான் ஃப்ரண்ட்டுக்கான எவ்வளவு துணி தேவை அப்படின்றத நம்ம வந்து மார்க் பண்ணணும். சரிங்களா? இப்படி நம்ம மார்க் பண்ணாதான் ஃப்ரண்ட் நெக் வந்து லூஸ் வராது. இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், நான் கட் பண்ணி தைச்ச பிறகு அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அதே அளவு பார்த்தீங்கன்னா எனக்கு வரலை, முன்ன பின்ன வருது அப்படின்னு நினைப்பீங்கல்ல. ஸோ இதுதான் அதுக்கு ரீசன். பேக் நெக் வச்சு வரைஞ்சிட்டு நம்ம கிராஸ் செக் வந்து கண்டிப்பாக பண்ணணும். சில பேருக்கு சரியாக வரும், ஆனால் சில பேருக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ டிஃப்ரென்ஸ் எங்கே வருதோ அந்த லைனை போட்டுட்டு அதுலேருந்து கால் இன்ச் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இதுதான் ரெடி அளவு. இந்த ரெடி அளவை கன்சிடர் பண்ணி ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ வித்து தேவை அப்படின்றத மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கழுத்து லூஸ் வந்து வராது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் உள்வளைவுலாம் இதுக்கு போடணுமானா நார்மலாக நீங்கள் எப்போதும் போடுவீங்கல்ல அதுதான். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த நெக்கை எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத தான் நான் சொல்லி தந்திருக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. அண்ட் நாளைக்கான வீடியோஸை பார்க்க பார்க்க பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய டவுட்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.